වැසි සමය සහ දැනටමත් ආරම්භ වෙලා තියෙන මහකන්නේ කටයුතුත්
மழையுடனான வானிலை பெரும்போகம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் காணப்படுகின்றது. லெப்டோஸ்பைரா என்கின்ற வைரஸினால் எலிக்காய்ச்சல் பரவுகின்றது. இந்நிலையில் பாக்டீரியா தொற்றுள்ள மண்ணினூடாக இது எங்களுடைய சருமத்திற்குள் செல்லும் வாய்ப்புள்ளது. கை கால்களில் காயங்கள், உராய்வு காணப்பட்டால் அதனூடாகவும் செல்ல வாய்ப்புள்ளது. அடிப்பாதங்களில் உள்ள வெடிப்பினூடாகவும் இந்த பாக்டீரியா உடலுக்குள் செல்லும் வாய்ப்புள்ளது. வயலில் வேலை செய்பவர்கள் மாத்திரம் இதனால் பாதிக்கப்படுவதில்லை. அதிக நீர், அதிக மண்களில் நடப்பவர்களுக்கும் இதன் தாக்கம் காணப்படுகின்றது. காய்ச்சல் மற்றும் அதிக உடல் வலி, தலைவலி காணப்படுதல் போன்றன இந்த நோயின் அறிகுறிகளாகும். அத்துடன் கண் சிவத்தலும் ஆரம்பகட்ட நோய் அறிகுறியாகும். இவ்வாறான நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த வைத்தியரிடமும் சிகிச்சைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உரிய நேரத்தில் சிகிச்சை பெறாவிட்டால் சிறுநீரகம், நுரையீரல் போன்றவற்றை பாதிக்கும் வாய்ப்புள்ளது. மரணம் கூட ஏற்படலாம். வருடத்தில் இதுவரையில் பத்தாயிரம் பேர் வரை எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வயலில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு இதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சுகாதார அமைச்சினால் இலவசமாக நோய் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
මේක අවශ්‍ය ගොවීන් හට බෙදා දීමේ කටයුතු සිදු කරගෙන යනවා.